சாய் பக்தர்களுக்கே அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் ஹே அன்பு குழந்தையே இன்று உன் அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று நீ முழுமையாக கேட்க வேண்டும் ஏன் தெரியுமா எந்த ஒரு செய்தியையும் நாம் அரைகுறையாக கேட்டு நாமாகவே ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது சாய் அப்பா வருகிறார் எதையோ சொல்கிறார் என்று ஒருபொழுதும் எண்ணிவிடக்கூடாது உன்னை தேடி வருகின்ற உன் அப்பா எதற்காக உன் முன்னால் நிற்கின்றேன் எந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்றேன் என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் எப்பொழுதும் உனக்கு என்ன நடக்க வேண்டும் ஏது நடக்க வேண்டும் என்பதனை இந்த அப்பா சரியாக தெரிந்து வைத்திருப்பதனாலும் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து வைத்திருப்பதனால்தான் நான் உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அப்படி இருக்கும்பொழுது ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சி செய்யும் பொழுது அதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாயானால் நாளை ஒரு வேளை இந்த விஷயத்தினால் உனக்கு பிரச்சனைகள் நடக்கும் பொழுது அப்பொழுது இந்த அப்பா என் மீது நீ கோபம் கொள்ளக்கூடாது சாயப்பா நீ அன்றே உனக்கு எனக்கு இதை உணர்த்திருக்கலாமே நீ சொல்லாமல் விட்டதனாலும் நீ எனக்கு ஏதாவது ஒரு அறிகுறிகள் மூலமாக உணர்த்தியாவது இருந்திருக்கலாம் என்று என் குழந்தை நீ சொல் என் மீது வருத்தப்படுவாய் அப்படி ஒரு நிலை வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இன்று உன்னை இந்த வார்த்தைகளை முழுமையாக கேட்கச் சொல்கின்றேன் என் அன்பு குழந்தையே சில காலமாகவே ஒருவர் உன்னை பின்தொடர்ந்து வருகின்றார் அதுவும் அதற்கான காரணம் உன் காலடி மண் அவர்களுக்கு தேவைப்படுகின்றது இதை எடுத்து வருவது யார் இதை வைத்து அவர் என்ன செய்ய போகிறார் என்ன செய்ய நினைக்கின்றார் என்பதனை உனக்கு உன் அப்பா சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் எதை சொன்னாலும் சொல்வதற்கு முன்பாகவே பதறுவதோ அல்லது உனக்குள் நீயே ஏதாவது கேள்விகளை கேட்டுக்கொள்கின்றதோ இருக்காது அப்பா சொல்கின்ற வார்த்தைகளுக்கு முழுமையான தீர்வு உனக்கு நிச்சயமாக உண்டு இந்த அப்பா என்ன சொன்னாலும் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு என்பதனை நீ என் குழந்தை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக வெல்லாம் யாருக்கும் சில நல்ல உறவுகளை கொடுப்பது கிடையாது அதே நேரத்தில் கெட்ட உறவுகளையும் கொடுப்பது கிடையாது ஆனால் இரண்டையுமே சரிசமமாக உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்றது ஆனால் அதில் மிக முக்கியமான திருத்தம் என்ன தெரியுமா நீ நல்லவர்கள் என்று நினைத்தவர்கள் எல்லாம் கெட்டவர்களானதும் நீ கெட்டவர்களாக யோசித்தவர்கள் எல்லாம் நல்லவர்கள்தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிக முக்கியமான கதை அல்லவா இந்த நேரத்தில் உன்னோடு நான் இருப்பது உனக்காக நான் வருவதும் என்றும் என்றென்றும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து நீ யோசித்த பொழுது எல்லாம் அதில் உனக்கு கிடைத்தது கண்ணீரும் கவலைகளும் தான் எந்த இடத்தில் உன் சந்தோஷத்தை உணர நினைத்தாயோ அந்த இடத்தில் அதிகப்படியான கண்ணீரை சிந்த வேண்டிய நிலை உனக்கு ஏற்பட்டது இதுவெல்லாம் நீ மறக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு விஷயமாக உன் வாழ்க்கையில் மாறி இருக்கிறது ஏனென்றால் இதையெல்லாம் நினைக்க நினைக்க வேதனைகள் தான் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது இதை பற்றி எல்லாம் யோசித்துக் கொண்டே இருந்தோமானால் நம்மால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் சரியாக செய்துவிட முடியாது தேவையில்லாத எண்ணம் கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் எப்பொழுதுமே தெளிவில்லாத சிந்தனைகளை கொண்டு மனம் கலங்கித்தான் நிற்கின்றோமே தவிர ஒரு பொழுதும் எந்த ஒரு சந்தோஷத்தையும் இந்த வாழ்க்கையில் நாம் உணர்ந்து விடுவதில்லை என்பதுதான் உண்மை இந்த நொடி முதல் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தெளிவாக தர வேண்டியது இந்த சாயப்பாவின் கடமை எதையும் எதிர்பார்த்து நீ யாரிடமும் பழகவில்லை யாரும் உனக்கு எதையும் கொடுக்கவில்லை என்றாலும் நீ ஒரு பொழுதும் வருந்தவும் இல்லை நடப்பது நடக்கட்டும் புரிந்தது புரியட்டும் என்று சொல்லி எல்லா விஷயங்களையும் என் குழந்தையின் பெரிதாக எடுத்து கொள்ளாமல் ஒதுங்கி சென்று கொண்டு தான் இருக்கிறாய் அல்லவா ஆனால் இவர்கள் விடுவார்களா அவ்வளவு சுலபமாக உன்னை வாழவிட்டு விடுவார்களா அப்படி இவர்கள் செய்ய நினைத்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றங்களையும் உன்னால் முழுமையாக உணர்ந்து விட முடியுமா எப்பொழுதும் தீய எண்ணங்களும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடப்பதில் இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் அழிப்பதும் தான் இவர்களுடைய வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது அல்லவா இந்த தருணத்தை உணர்ந்துவிட்ட என் குழந்தை இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை இனி உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டும் தெளிவில்லாத இந்த வாழ்க்கை உனக்கு இப்பொழுது என்ன கொடுத்திருக்கிறது தெரியுமா தெளிவான மனிதர்களை கண்டுபிடிக்க சொல்லி இருக்கின்றது நம் பின்னால் வருகின்ற ஒருவர் நம் காலடி மண்ணை எடுக்க நினைக்கின்றார் என்றால் அதை அதை கூட தெரியாமல் இருக்கலாமா யாருக்கு நடக்கிறது எதற்காக நடக்கிறது நம் வாழ்க்கை அழிக்க இவர்கள் செய்கின்ற இந்த சூழ்ச்சிகள் என்ன ஒருவேளை இது நமக்கு நல்லதுக்குத்தான் நடக்கிறதா என்பது போன்ற பல கேள்விகள் உனக்கு இப்போது எழுந்துவிட்டதல்லவா என் அன்பு குழந்தையே நம்மோடு தொடர்ந்து வருகின்ற எல்லோரும் நல்லவர்களும் அல்ல எல்லோரும் கெட்டவர்களும் அல்ல அதனால் நம்மை சுற்றி வருகின்ற ஒரு சிலருடைய உண்மையான முகத்தை நீ இன்று தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் எதற்காக உன்னை பின் தொடர்ந்து வர வேண்டும் அப்படி தொடர்ந்து வந்து உன் வாழ்க்கையில் இவர்கள் எதை நடத்த வேண்டும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் அன்பு குழந்தையே பொதுவாகவே காலடி மண்ணை எடுத்து ஒருவருக்கு சேவினைகள் செய்வது ஒருவரின் வாழ்க்கை அழிக்க நினைப்பதும் இங்கு பலரின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது அது ஒன்றும் சாதாரணமான காரியமா ஒருவரின் காலடி மண்ணை எடுத்து அவரை அளிக்க வேண்டுமென்றால் அது அவ்வளவு சுலபமானது அல்ல அவ்வளவு எளிதாக தெய்வத்திடம் இருந்து அதற்கான உத்தரவையும் பெறக்கூடிய விஷயங்களும் அல்ல அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த எண்ணங்களை எல்லாம் தெளிவுபடுத்தி என்ன நடந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்தால் தெய்வமிற்கு சம்மதம் கொடுக்குமா என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படியானால் தீய விஷயங்கள் எதையும் செய்வதற்கு உன்னை தொடர்ந்து யாரும் வரவில்லை உன் காலடி மண்ணை எடுக்கவும் நினைக்கவில்லை ஏனென்றால் தீய விஷயங்கள் உன்னை நெருங்க இந்த சாயப்பா ஒரு நாளும் அனுமதி கொடுக்க மாட்டேன் உன் அப்பா நான் மட்டுமல்ல உன்னை வணங்குகின்ற எந்த தெய்வத்திற்கும் நான் அனுமதி கொடுக்க மாட்டேன் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கவனத்தில் கொண்டு என் குழந்தை எப்பொழுதும் நீ தெளிவாக இருந்திருக்க வேண்டும் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று என் குழந்தையை நீ புரிந்திருக்க வேண்டும் அப்படியானால் தீய விஷயங்களை செய்வதற்காக அல்ல என்பதனை நீ உணர்ந்து கொண்டு வேறு எந்த விஷயத்தை நடத்துவதற்காக இவர்கள் உன்னை தொடர்ந்து வருகிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா இவர்களுடைய சிந்தனைகள் எல்லாம் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து தெரிந்து நடந்து கொள்ள வேண்டிய நேரம் இது கட்டாயமாக இந்த வாழ்க்கையில் இது உனக்கு சரியானது ஒரு பாடத்தை கொடுக்க வேண்டிய நேரம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு உண்மையான உறவை உனக்கு அடையாளப்படுத்த வேண்டிய நேரம் என் குழந்தையே நீ எப்பொழுதும் மற்ற விஷயங்கள் எல்லாம் நம்பிக்கை இல்லாத ஒருவர் அதாவது உனக்கு நல்லது நடக்கிறது உன் மீது கண் திருஷ்டி இருக்கிறது என்றெல்லாம் சொன்னால் ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ளாத ஒருவர் எனக்கு எங்கே நல்லது நடக்கிறது நான் படுகின்ற கஷ்டம் எனக்குத்தானே தெரியும் என எல்லாம் பார்த்து யார் கண் திருஷ்டி வைக்கப் போகிறார்கள் என்று சொல்லி நீ பேசிவிட்டு சென்று விடுவாய் அதற்காக எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய் அதனால்தான் உன்னுடைய பெற்றோர் உன் பின்னால் வந்து உனக்கு தெரியாமலேயே உன் காலடி மண்ணை எடுத்து உனக்கு சுற்றி போட வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அப்படியானால் உன்னுடைய நல்லதற்காகத்தான் இவர்கள் யோசிக்கிறார்கள் அல்லவா உன்னை எந்த ஒரு தீவினைகளும் நெருங்காமல் இருக்க வேண்டும் என்று தான் யோசிக்கிறார்கள் அல்லவா அக்கம் பக்கத்தில் இருக்க இருக்கின்றவர்களினுடைய பார்வைகள் உன் மீது விடுகின்ற அந்த தோரணையே சரியில்லை என்பதுதான் இவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் எப்பொழுதுமே தேவையில்லாத எண்ணம் கொண்டும் தேவையில்லாத சிந்தனை கொண்டும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்து உன்னோடு எல்லா உண்மைகளையும் தெளிவுபடுத்த இந்த வாழ்க்கை மறுக்கிறது ஆனால் நீ வேண்டுமானால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று தெரியாமல் இருக்கலாம் ஆனால் உன் மீது அக்கறை கொண்டவர்கள் உன்னை பெற்றவர்கள் அதை அறியாமல் இருக்க முடியாதல்லவா என்னாலும் அவர்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றியதாகத்தானே இருக்கின்றது அவர்களுடைய கவனம் முழுமையாக எப்பொழுதும் உன்னை சுற்றியதாகத்தானே இருக்கிறது அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு அவர்கள் செய்ய நினைப்பது உனக்கான நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்பது இந்த வாழ்க்கையில் உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் உன்னை சூழ்ந்து வருகின்ற தீவனைகளில் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் உன்னை தேடி வருகின்ற துன்பங்களில் இருந்து உனக்கு நல்லதை நடத்த வேண்டும் என்பதுதான் இப்படித்தான் அவர்கள் தினம் தினம் நினைத்துக்கொண்டு உன்னையே சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற துன்பங்களில் இருந்து உன்னை மீட்டெடுக்க எண்ணுகின்றார்கள் அதனால் உனக்கு வேண்டுமானால் எதுவும் புரியாமல் இருக்கலாம் அவர்களுக்கு எதுவும் புரியாது என்று நினைக்கக்கூடாது அவர்கள் எந்த ஒரு காரியத்தை உனக்காக செய்தாலும் அதை ஒருபோதும் வேண்டாம் என்று மறுக்காது உனக்கு வேண்டுமானால் இதில் எல்லாம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம் ஆனால் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது உன்னை சுற்றி வருகின்ற தீமைகள் உன்னை எதுவும் செய்துவிடக்கூடாது என்பதில் அவர்களுக்கு அதிக அக்கறை இருக்கின்றது எதற்குமே கலங்காதே உன்னை தேடி வருவதையெல்லாம் உன் அப்பா நான் அறிந்து கொண்டு வைத்திருக்கின்றேன் உன்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தீமைகளையும் யாரும் நடத்திவிட முடியாது அதனால் என்ன நடந்தாலும் என் குழந்தை நீ எல்லா விஷயங்களிலும் உனக்கான சரியான மனநிலையை கொண்டு உன்னுடைய வெற்றியை என்றும் என்றென்றும் உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடும் அப்பா சொல்ல வந்தது என்னவென்று இப்பொழுதாவது உனக்கு புரிகின்றதா அதனால்தான் இடையிலேயே நீ வார்த்தைகளை கேட்காமல் சென்று விடாதே என்று நான் சொல்லியிருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே நீ என்ன முடிவுக்கு வருவாய் தெரியுமா நம் காலடி மண்ணை எடுத்து எவனோ நமக்கு செய்வினை செய்கின்றான் நம் வாழ்க்கை அழிக்க நினைக்கின்றான் இவன் மட்டும் நம் கையில் கிடைத்துவிட்டால் நாம் அவனை அடித்து விடலாம் என்று நினைத்தாயா உன் அப்பா இன்று உனக்கு துணையாக இருக்கின்ற இந்த வேளையில் எந்த மனிதர்களாலும் எந்த தீவினைகளாலும் உன்னை ஒருபோதும் நெருங்கி நெருங்கிவிட முடியாது உனக்கு எந்த வகையிலும் கஷ்டங்களை கொடுத்துவிட முடியாது இதற்கு ஏற்றது போல இனி ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எண்ணாலும் நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் நல்ல மனநிலையோடு இருக்க பழகு தேவையில்லாத எண்ணங்களோடு எதையும் தொலைக்க எண்ணி எண்ணிவிடாதே உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்த நிலை தடுமாறு நின்றாலும் மனம் தடுமாறு சென்றாலும் இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த பல நல்ல விஷயங்கள் என் குழந்தை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை மறந்துவிடாதே எல்லா நேரத்திலும் தெளிவான பல உண்மைகள் நம்மை தொடர்ந்து வர வேண்டும் எல்லா சூழ்நிலும் தெளிவான பல விஷயங்கள் நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த அப்பா உன்னோடு இருக்கின்ற நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் எப்பொழுதும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் தடுமாறி செல்லாத தடமாறி சென்ற சென்று விடாதே வருகின்ற நாட்கள் அனைத்தையும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் உன்னை தேடி ஒவ்வொரு நாளும் இந்த சாயப்பா வருகின்ற பொழுதெல்லாம் உனக்கு வேண்டிய அத்தனை உண்மைகளையும் நான் உனக்கு தந்து கொண்டுத்தான் இருக்கின்றேன் அல்லவா உன்னை சூழ்ந்து வருகின்ற பல இருந்து நான் நிச்சயமாக உன்னை மீட்டு கொண்டு வந்திருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாரே எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்